வணக்கம், நான் டாக்டர் ஜே Vignesh Shankar. எலன் லேங்கர்ங்கிற ஒரு சைக்காலஜிஸ்ட் மனதுக்கும் உடலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு பல ஆய்வுகள் மூலமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம மனம் என்ன மாதிரி தன்மையில இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நம்ம உடல்ல வியாதிகள் வர்றதுக்கான காரணம் நம்ம ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடல அப்படின்னா, இல்ல ஜெனட்டிக்கா வரக்கூடிய விஷயங்கள்னால அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா எலன் லேங்கர் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வியாதிகள் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே நம்ம மனதை சரியா ஹேண்டில் பண்ணாம நம்ம இருக்கிறதுனாலதான். அதனால மனதை நம்ம ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணணும், இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு நமக்கு அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மனதை நம்ம சரியா கையாளும் போது நமக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும் அப்படின்னு சொல்றாங்க. எலன் லேங்கர் எண்பது வயதுக்கு மேற்பட்ட சில முதியவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு முக்கியமான ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த முதியவர்களை ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல இருக்கிற ஒரு ரிசார்ட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த ரிசார்ட்டுக்கு அந்த முதியவர்களை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அந்த முதியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை முழுமையா பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரிசார்ட்ல போய் ஒரு குறிப்பிட்ட ரூம்ல அவங்க எல்லாரையும் தங்க வச்சிருக்காங்க. அந்த ரூம் எப்படி தெரியுமா இருந்திருக்கு? இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குமோ அதெல்லாமே அந்த ரூம்குள்ள இருந்திருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புத்தகங்கள், மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ், திரைப்படங்கள், பாடல்கள், இதெல்லாமே இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததெல்லாமே அந்த ரூம்ல வச்சிருந்திருக்காங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன உணவு வகைகள்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்குமோ அதெல்லாம் கூட அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த முதியவர்களும் ஒரு வாரம் அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. அந்த முதியவர்கள் ஒரு வாரம் அந்த ரூம்ல இருக்கும்போது இருபது வருஷம் பின்னோக்கி அவங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு எண்பது வயசுனே மறந்துட்டாங்க. அவங்களுக்கு அறுபது வயசுங்கிற ஒரு மனநிலையில உற்சாகமா அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த முதியவர்கள் ரிசார்ட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த முதியவர்களுடைய உடலை பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த முதியவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சதா அந்த ஆய்வுல சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா அவங்களுடைய பிபி, சுகர் இதெல்லாம் நார்மலா இருக்கு, கண் பார்வை நல்லா இருக்குங்க. அந்த முதியவர்களுடைய நினைவாற்றல் இம்ப்ரூவ் ஆனதா சொல்றாங்க. கூணு விழுந்து காணப்பட்டவங்க எல்லாம் நிமிர்ந்து நார்மல் பொசிஷனுக்கு அவங்க வந்ததாகவும் சொல்றாங்க. அந்த ஒரு வாரத்திலேயே அந்த முதியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நிறைய மேன்மை அடைஞ்சதாக ஆய்வுல சொல்றாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த எண்பது வயது முதியவர்கள் எல்லாருமே இருபது வருஷம் இளமையாயிருக்காங்க. அறுபது வயது நபர்கள் மாதிரி காணப்பட்டதா சொல்றாங்க அந்த ஆய்வுல. அந்த ஒரு வாரம் முதியவர்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க பயன்படுத்துறதுனால மனதளவுல அவங்க அறுபது வயது ஆன மாதிரி உணர்ந்திருக்காங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சதுங்க. அப்ப எலன் லேங்கர் என்ன சொல்றாங்கன்னா, மனதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரிதான் அவங்களுடைய உடல் செயல்படும் அப்படிங்கிறாங்க. எலன் லேங்கர் Placebo எஃபெக்டினுடைய முக்கியத்துவத்தையும் சொல்றாங்க.
ஒரு மருத்துவர் வெறும் ஜீனினால் செய்யப்பட்ட மாத்திரை, அதுல கெமிக்கல் காம்போசிஷன் எதுவுமே கிடையாது, அந்த ஜீனினால் செய்யப்பட்ட மாத்திரையை தன்னுடைய பேஷண்ட் கிட்ட கொடுத்து, இந்த மாத்திரையை நீ சாப்பிடு, உன்னுடைய நோய்கள்ல இருந்து நீ குணமாவ அப்படின்னு நம்பிக்கை அளிக்கும் போது அந்த பேஷண்ட் என்ன பண்றாரு, மருத்துவரே சொல்லிட்டாரு அப்படின்ற அந்த நம்பிக்கையில அந்த மாத்திரையை எடுக்கும் போது நோய்கள்ல இருந்து குணமாகிறதாக ஆய்வுல சொல்றாங்க. மருத்துவரே நம்பிக்கை அளித்து இந்த மாத்திரை எனக்கு கொடுத்ததுனால நான் நோய்கள்ல இருந்து குணமாயிடுவேங்கிற நம்பிக்கையோட அந்த வெறும் ஜீனினால் செய்யப்பட்ட மாத்திரையை பேஷண்ட் எடுத்துக்கும் போது அவங்க நோய்கள்ல இருந்து குணமாகிறது மனதனுடைய ஆற்றலை நமக்கு உணர்த்துதுங்க. எலன் லேங்கர் நமக்கு வியாதிகள் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம்னு எதை சொல்றாங்கன்னா, நம்ம வாழ்க்கையை மைண்ட்லெஸ்ஸா நம்ம வாழ்றதுனால அப்படின்றாங்க. மைண்ட்லெஸ்ன்னு அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா, எண்ணங்களுடைய பிடியில நம்ம மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கோங்க. எண்ணங்கள் போற போக்குல நம்ம போயிடுறோம். எண்ணங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம வாழ்க்கை இருக்கு. அதனாலதான் ஒரு இயந்திர மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்குங்க. அன்கான்சியஸா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு கிடைச்ச வாழ்க்கைய நம்ம கான்சியஸா வாழ்றது கிடையாதுங்க. இதனாலதான் உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறாங்க. அப்ப எலன் லேங்கர் என்ன சொல்றாங்கன்னா, உங்க வாழ்க்கையை மைண்ட்ஃபுல்லா வாழுங்கன்றாங்க. நம்மளை சுற்றி எல்லா விஷயங்களும் மாற்றத்துக்குள்ளாகிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு, கடந்த காலத்தை பேஸ் பண்ணி எல்லா விஷயங்களும் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதனாலதான் நம்ம வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் நம்ம இயந்திரம் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அப்ப அன்றாட வாழ்க்கையில நீங்க எந்த விஷயத்துல ஈடுபட்டாலும் அதுல என்ன புது விஷயம் இருக்கு அப்படிங்கிறத கவனிக்க சொல்றாங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளா இருக்கட்டும், சுற்றி இருக்கிற செடிகள் மரங்களா இருக்கட்டும், நம்ம வளர்க்குற செல்ல பிராணிகளா இருக்கட்டும், எல்லாமே மாற்றத்துக்குள்ளாகிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. எல்லாத்துலயும் புது புது விஷயங்களை தேடி கண்டுபிடிங்கன்றாங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்குங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டைரியில நீங்க எழுதணுங்க. உங்க கணவரை பற்றி, இல்ல மனைவி, பிள்ளைகள், உங்க உறவுகள், இவங்க கிட்ட இதற்கு முன்னாடி இல்லாத என்ன விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சீங்க, அது என்ன புதுசா இருக்கு அப்படிங்கறத டைரியில எழுதணும். அதே மாதிரி நீங்க செய்யற வேலை, அதுல என்ன புது விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறத நீங்க எழுதணுங்க. இந்த மாதிரி நீங்க ஈடுபடுற எல்லாத்துலயுமே என்ன புது விஷயங்கள் இருக்குங்கிறத வந்து டைரியில எழுத ஆரம்பிங்க. அப்போ உங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா உற்சாகமா இருக்க ஆரம்பிக்குங்க. இப்ப சிறு வயதுல நம்ம லிஃப்ட்ல போகும்போது அந்த லிஃப்ட் பட்டனை பிரஸ் பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுவோம். இப்ப குழந்தைகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பட்டனை பிரஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஹைட்டு பத்தாது. அவங்க பெற்றோர் தூக்கி அந்த பட்டனை பிரஸ் பண்ண வைப்பாங்க. அந்த குழந்தைக்கு அது ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கும். ஆனா இப்ப நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் டெய்லி லிஃப்ட்ல தான் போயிட்டு வரோம். ஆனா அந்த பட்டனை பிரஸ் பண்ணும்போது நம்ம கிட்ட அந்த குழந்தை பருவத்துல இருந்து அந்த உற்சாகம் இருக்கான்னு கேட்டா கிடையாதுங்க. இந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயத்த உற்சாகம் இல்லாம நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதனாலதான் நமக்கு மன அழுத்தம் வருது, உடல் ரீதியான போராட்டங்களும் நமக்கு வர ஆரம்பிக்குதுங்க. எலன் லேங்கர் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலத்தை பேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை வாழாதீங்க, ஒவ்வொரு நாளும் புதிய நாளுங்கிற ஒரு மனநிலையோட வாழுங்கன்றாங்க. அன்சர்டனிட்டி தான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையை ஒரு சாகசம் மாதிரி நீங்க உணர்ந்து வாழும் போதுதான் உத்வேகத்தோட உங்களால ஒவ்வொரு நாளும் வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. ஆனா மனம் என்ன தெரியுமா பண்ணும், கடந்த காலத்தை பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுது, அப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தன்மையை நமக்குள்ள இருந்து உணர்த்திக்கிட்டே இருக்குங்க. அப்ப அந்த சூழ்நிலைகள் வரும்போது நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கல அப்படின்னா நம்ம நம்பிக்கை இழந்துறங்க, மனம் உடைஞ்சு போயிடும். எலன் லாங்கர் இந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க வாழ்க்கையை வாழாதீங்கன்றாங்க. திறந்த மனநிலையோட இருங்க, ஓப்பன் மைண்டடா இருங்க. வாழ்க்கை என்ன விஷயத்த உங்களுக்கு அனுமதிச்சாலும் அதுல என்ன பாசிட்டிவான விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமை அப்படின்றதெல்லாம் கிடையாது, எல்லாமே நியூட்ரல் தான். மனம் தான் எல்லாத்தையும் நெகட்டிவா பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எலன் லாங்கருடைய இளமை பருவத்துல அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க, கணவர் அவங்கள விட்டு பிரிந்து போயிடுறாங்க. அந்த காலகட்டத்துல அவங்களுடைய வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருதுங்க. அவங்களுடைய முக்கியமான பேப்பர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அதுல எரிஞ்சு போயிடுது. அந்த நேரத்துல அவங்கள சுற்றி உள்ள எல்லாருமே பாத்தீங்கன்னா பதட்டத்துல இருந்திருக்காங்க. ஆனா எலன் லாங்கர் ரொம்ப அமைதியா இருந்தாங்க. அப்ப பக்கத்துல இருக்க எல்லாருமே கேட்டிருக்காங்க, ஏன் மேடம் நீங்க டென்ஷனால உங்க வீடு பாருங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, என்னுடைய பழசு எல்லாமே எரிஞ்சு போச்சு, இனி புதுசா உருவாக்குறதுக்கான வாய்ப்பை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, அதனால புது விஷயங்களை நான் உருவாக்க போறேன் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லியிருக்காங்க. எலன் லாங்கர் அவங்க வீடு அன்னைக்கு தீப்பிடித்த அன்னைக்கு அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவங்க கூடயே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கோம், நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு. இப்ப கூட எலன் லாங்கர் அவங்களுடைய மனம் அவங்களுடைய வீடு எரிந்ததா நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வரும்போது அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த காலகட்டங்கள்ல அவங்களுடைய உறவுகள், நண்பர்கள் எவ்வளவு அவங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க, அவங்களுக்கு எவ்வளவு தூரம் நம்பிக்கை அளித்தாங்க அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குமா. அந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் பாசிட்டிவான விஷயத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை எலன் லாங்கர் வளர்த்துக்கிட்டாங்க. பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிச்சுவேஷனை அனுமதிச்சாலும் அதுல ஹிடன் கிஃப்ட் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. கண்டிப்பா எல்லாத்துலயும் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம திறந்த மனநிலையோட பார்க்க ஆரம்பிச்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் வருங்க. இப்ப ரீசெண்டா ஃபேஸ்புக்ல ஒரு வீடியோ நான் பார்த்தேங்க, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அந்த நபருக்கு ஒரு கை கிடையாதுங்க, ஆனா ஃபுட் டெலிவரி வேலை பார்க்கிறாரு, சைக்கிள் ஓட்டி ஃபுட்டை டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கை இந்த மாதிரி அவருக்கு ஒரு தண்டனையை கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையெல்லாம் அவர் கிடையாதுங்க. கிடைத்த வாய்ப்பை நம்ம எப்படி நிறைவா பயன்படுத்திக்கலாம், இந்த சுச்சுவேஷன்லயும் எப்படி பாசிட்டிவா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அந்த இளைஞன் இருக்காருங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணுங்க. நம்ம மனதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஃபீட் பண்றோமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்க போதுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. மைண்ட்லெஸ்ஸா உங்க வாழ்க்கையை வாழாதீங்க. எண்ணங்கள் போற போக்குல போயிடாதீங்க. கான்சியஸா ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோடு உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. நீங்க செய்யற எல்லா விஷயத்திலும் என்ன புது விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத விழிப்புணர்வோடு கவனிக்க ஆரம்பிங்க. எதிர்காலம் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற மனநிலையில இல்லாமல் நிகழ்காலத்துல நீங்க செய்யற விஷயத்த உற்சாகத்தோட செய்யுங்க. வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிச்சுவேஷன் வந்தாலும் சரி, அதுல என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல நீங்க கவனத்தை கொண்டு போங்க.
இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த பிரபஞ்ச சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. நினைப்பது நல்லதாக இருக்கும் போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே, துன்பமெல்லாம் தீர்ந்து இறைவனருளால் நல்லதே நடக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.